அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய ஒரு குழப்பமாக போய்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNMAWS hall டிக்கெட்டில் வந்த குழப்பம். இந்த no candidate should write two subject papers for the same post, இதான் வந்து ஹால் டிக்கெட்டில் வந்தது. அதாவது எந்த ஒரு விண்ணப்பதாரரும் ஒரு பதவிக்கு இரண்டு பாடத்திற்கான தேர்வு எழுதக்கூடாது அப்படின்ற முக்கியமான விஷயம்தான். ஸோ இதுதான் வந்து நிறையாவே வந்து எல்லாருக்குமே குளறுபடியாகவும் ரொம்ப குழப்பமாகவும் இருக்குது. நாளைக்கு EXAM வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் குழப்பத்திலே தான் இருக்கும். ஸோ அதுக்குண்டான ஒரு தீர்வாக தான் இந்த வீடியோ இருக்க போது. எல்லா விதமான கன்ஃபியூஷன்ஸுக்குமே ஒரு வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், எப்போவுமே ஒரு விஷயத்தை பண்ணுறப்ப தெளிவாக பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எந்த விஷயமே நம்மளால தெளிவாக பண்ண முடியாது. குழப்பத்தோடயே பண்ணோம்னா இருக்கிறதையே நம்ம என்ன பண்ண மாட்டோம், உருப்படியாக எழுத மாட்டோம். ஸோ அதனால உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போது. நாளைக்கு EXAM ஹாலில் போயிட்டு தயவு செய்து எந்தவித கன்ஃபியூஷன் இல்லாமல் எழுதுங்க. அப்போதான் உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி எழுத முடியும். தேவையில்லாத கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா உங்களால் தெரிஞ்ச கொஸ்டின் கூட தப்பாக தான் ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, ஸோ இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து இதே வந்து கான்ட்ரவர்சியாகவும் ரொம்ப வந்து சிக்கலாகவும் இதை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க, அதுக்கு முழு விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு EXAM கன்ஃபியூஷன், அதுக்கு நான் தீர்வு சொல்லிடுறேன். ஹால் டிக்கெட் வந்து ஃபோட்டோ வந்து பழைய ஃபோட்டோ வெட்டணுமா இல்லை புது ஃபோட்டோ வெட்டணுமா, சிக்னேச்சர் கிளாரிட்டியா இல்லை, பிரிண்ட் ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் எடுக்கணுமா இல்லை லாஸ்ட் பேஜ் எடுக்கணுமா, கலர் பிரிண்ட் எடுக்கணுமா பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கணுமா, ஸ்கேல் கால்குலேட்டர்லாம் அலௌடா இல்லையா, கொஸ்டின் இங்கிலீஷில் நாட்டா, இன்டர்வியூ ரிசல்ட்டை பற்றி டேட் என்ன. ஸோ எக்ஸாமே முடியல, ஆனால் இன்னும் வந்து இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு EXAM கன்ஃபியூஷனுக்கு ஒரு இது பண்ணிடுவோம், சரியா? ஸோ இதுதான் வந்து முக்கியமாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஹால் டிக்கெட்டில். அதாவது உங்களோட எந்த ஒரு விண்ணப்பதாரரும் ஒரு பதவிக்கு இரண்டு பாடத்திற்கான தேர்வு எழுதக்கூடாது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க, சரியா? இது ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்ததை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, சீரியல் நம்பர் 1 to 8 and 14, இதுக்கு வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா 1 2 3லேருந்து 8 வரைக்கும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங்கை பற்றி தான் கொடுத்துருக்காங்க, அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் போஸ்டிங், சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு சீரியல் நம்பர் 9லேருந்து 14, அதே மாதிரி 15 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்க. அப்போ இதுல இருந்து என்னது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க, சரியா? டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 2455 வேகன்சிஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக டிகிரி, இது ஃபுல்லாக டிப்ளமோ. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எம்இயா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஇக்கு எலிஜிபிள்.
அதே மாதிரி சொல்லியிருந்தேன், டிப்ளமோ இருந்தால் பியும் வந்து எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருந்தேன். பிஇ வந்து டிப்ளமோக்கு எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அது எப்படி எலிஜிபிள் கொடுக்க முடியும் தான் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. கரெக்டா? நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து டிப்ளமோ முடிச்சவங்கள வந்து டிப்ளமோ ஃபர்ஸ்ட் பாசஸ் கொடுத்திருந்தாலும் பிஇயும் எடுத்திருக்காங்க டிஎன்பிசிலையுமே. ஸோ இது ஒரு விளக்கம். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா வேற என்ன உங்களுக்கு கன்ஃபியூஷன் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ பிஇ நான் எழுதணுமா, அதாவது டிப்ளமோ எழுதணுமா வேணாமா அப்படின்றத கேட்குறீங்க. இப்போ நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா பிஇ மட்டும்தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, கேட்டகரிக்கு வரீங்க. ஆனால் நான் +2 முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்கேன், அப்போ நான் டிப்ளமோ படிக்கலை, அப்புறம் எப்படி நான் எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரின்றது அட்வான்ஸ் லெவலுங்க, டிப்ளமோன்றது பேசிக்ஸ் லெவல். ஆனால் டிப்ளமோ மெக்கானிக்கல்ல நீங்கள் படிக்கிறது தான் என்ன பண்ணியிருப்பீங்க, அட்வான்ஸாக பிஇலே படிச்சிருப்பீங்க. அட்வான்ஸாக என்ன பண்ணியிருப்பீங்க, பிஇல படிச்சிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து டிப்ளமோ வந்து உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும், பேசிக்காக தான் கொஸ்டின் இருக்கும், இன்டெப்த்தாக கொஸ்டின்ஸ் இருக்காது. ஸோ அதனால தான் நீங்கள் பிஇயும் எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நான் வந்து டிப்ளமோவுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே போஸ்ட் உங்களுக்கு என்ன வந்திருக்கணும், எது எது முக்கியமாக டிகிரி இருக்கோ அப்போ இந்த 9 போஸ்ட், இந்த 8 போஸ்ட்ல தான் உங்களுக்கு என்னது, நீங்கள் இந்த 8 போஸ்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்றத அப்ளிகேஷன்ல அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க கொடுக்கல. சரியா? அப்ளிகேஷன்ல என்ன பண்ணிருக்காங்க அவங்க உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இது நம்மளோட அப்ளிகேஷன் தான். இங்க பாருங்க, மெக்கானிக்கலுக்கு அப்ளை பண்றப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 9 போஸ்ட்டுக்குமே நான் எலிஜிபிள் தான் முடிச்சிருக்காங்க. அதாவது நான் +2 முடிச்சுட்டு பிஇ தான் முடிச்சிருக்கேன், ஆனா எனக்கு என்னது இந்த 9 போஸ்ட்டுக்குமே நீங்க எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த 9 போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எனக்கு எக்ஸாமினேஷன் சப்ஜெக்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, degree standard, diploma standard. So அப்ளிகேஷன்லேயே எனக்கு மென்ஷன் ஆகி வந்துருச்சு, பேப்பர் 1, பேப்பர் 2. அதே மாதிரி 30ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் 2 நாளும் EXAM எழுதலான்றது என்னது எனக்கு அப்ளிகேஷன்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், நம்ம வந்து இது பிஇக்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா நான் 30ஆம் தேதிக்கு மட்டும்தானே EXAM எழுதணும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதை அவங்க சொல்லவே இல்லை. கரெக்டாக அதை அவங்க சொல்லவே இல்லை. 29ஆம் தேதி நீங்கள் EXAM எழுதலாம் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸாமினேஷன் சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஹால் டிக்கெட்ல உங்களுக்கு 2 இடத்துலையுமே வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஹால் டிக்கெட்ல இங்கே நம்ம என்ன ஃபைனல் பிரிண்ட் அப்ளிகேஷன்ல நம்ம என்னென்னதுக்கு எலிஜிபிளோ அதை தான் வந்து இந்த ஹால் டிக்கெட்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சிருச்சாங்க? சரி, ஓகே சார், இன்னும் எனக்கு குளறுபடியாக தான் இருக்கு. எனக்கு வந்து சப்போஸ் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னா அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, +2 முடிச்சுட்டு பிஇ முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள், 10th முடிச்சு டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ முடிச்சிருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு எக்ஸாமும் எழுதலாம். இப்போ எனக்கு இன்னும் கன்ஃபியூஸாக தான் சார் இருக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த எக்ஸாம், அதாவது எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ, எந்த இப்போ டிப்ளமோக்கு நான் நல்லா படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா டிப்ளமோ மட்டும் எழுதுங்க. டிகிரி நான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா டிகிரி மட்டும் எழுதுங்க. சரியா? எந்த வித கன்ஃபியூஷனும் இல்லாமல் நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்கணும்னா உங்களுக்கு எது நல்லா இருக்கோ அதை மட்டும் எழுதுங்க. மேக்சிமம் நீங்கள் டிப்ளமோ EXAM எழுத போகிற அன்னைக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிரும். இங்கே உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இன்னும் இருந்தாலும் உங்களுக்கு EXAM சென்டர் போனதுக்கு அப்புறம் நாளைக்கு EXAM எழுதலாமா வேணான்ற கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். அப்போ நீங்கள் வரப்ப அடுத்த நாளே EXAM எழுதிக்கலாம். இல்லை எனக்கு சுத்தமாகவே ஐடியாவே கிடையாது, நான் கண்டிப்பாக வந்து EXAM எழுதணும், ஆனால் வந்து ஒரு EXAM மட்டும்தான் நான் எழுத போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த ரிஜெக்ட் ஆயிடக்கூடாது, நிறையா கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்னா டிப்ளமோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா டிப்ளமோ காலையிலையும் மாலையிலையும் எழுதிருங்க. இல்லை சார் நான் டிகிரி மட்டும்தான் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா டிகிரியை மட்டும் எழுதுங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷனை இதோட முடிச்சுக்காங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரெண்டு எக்ஸாமும் நீங்கள் எழுத எலிஜிபிள் தான். இல்லை எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த EXAM மட்டும் எழுதிட்டு போங்க. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம், hall ticket photo. Hall ticket photo வந்து நான் அப்ளை பண்ணுறப்போ ஒரு ஃபோட்டோ ஒட்டியிருந்தேன். இப்போ என்கிட்ட ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ. நீங்கள் எந்த ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாலும் எலிஜிபிள் தான், புது ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாலும் எலிஜிபிள் தான். சரியா? அதே மாதிரி சிக்னேச்சர் எனக்கு கிளாரிட்டியாக இல்லை சார், அது எதுவும் ப்ராப்ளமாக வருமான்னு கேட்டிருந்தீங்க. சிக்னேச்சர் கிளாரிட்டியாக இருக்கிறதுனா முக்கியம் இல்லை. அங்கே கையெழுத்து போடுறதப்ப ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணுற மாதிரி போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரிண்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போகணுமா, அல்லது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணுமா, கலர் ஜெராக்ஸ் போடணுமா, பிளாக் அண்ட் ஒயிட் போடணுமா, இது உங்களோட விஷஸ். ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டுமே இனஃப் தான். மற்ற பேஜெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. சப்போஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்காம போயிடாதீங்க தயவு செய்து. நான் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபுல்லாக படிச்சுட்டு போங்க. சரியா? இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக என்ன பண்ணும், படிச்சுட்டு போங்க தயவு செய்து. அதை படிக்காம தான் இன்னும் நிறையா பேர் நிறையா கன்ஃபியூஷன் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸ்கேல் எடுத்துட்டு போகணுமா, கால்குலேட்டர் எடுத்துட்டு போகணுமா, இன்னும் நிறையா கேட்டீங்க. கால்குலேட்டர் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல அலௌடு நீங்களே சொல்லுங்க. இன்னும் அதை பத்தின அவேர்னஸே தெரியாம இருக்கீங்க. கால்குலேட்டர், வாட்ச் எதுவுமே not allowed. Scale எதுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னா OMR calculate பண்றதுக்கும் அந்த எண்றதுக்கு வேணா ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதையும் டிரான்ஸ்பரண்டா எடுத்துட்டு போங்க. டிரான்ஸ்பரண்டா எடுத்துட்டு போனா, ஆனா மேக்ஸிமம் எடுத்துட்டு போகாது நல்லது. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லயே ரஃப் ஒர்க் சீட்டுன்னு இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பர் ரஃப் ஒர்க் சீட்லயே நீங்க என்ன பண்ணிக்கலாம், கால்குலேஷன் பண்ணி போட்டுக்கலாம். அதை நல்லா பாத்துங்க. இன்னமும் கொஸ்டின்ஸ் இங்கிலீஷ்ல வருமா தமிழ்ல வருமா, என்னதான் இப்ப நீங்க அப்ளிகேஷன் நோட்டி படிச்சீங்கன்னு எனக்கு தெரியல சத்தியமா.
சரியா? அந்த இது என்ன படிச்சீங்க, எப்படி அப்ளை பண்ணீங்கன்னு எனக்கு புரியலங்க. அதுக்கு நம்ம இதில் வீடியோஸு எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், எல்லா விளக்கமுமே நம்ம கொடுத்து வீடியோஸ் போட்டிருக்கோம். தயவு செய்து போய் பாருங்க. சரியா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னா நீங்கள் தான் தேடணும். இன்னும் எக்ஸாமே முடியல, அதுக்குள்ள என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, இன்டர்வியூக்கு எவ்வளோ பேர் எடுப்பாங்க, ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்ற கால்குலேட் போயிட்டீங்க. எப்பவுமே உங்களோட ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, உங்களோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்கு அதை மட்டும் தான் பார்க்கணும். உங்களோட செயலில் நீங்கள் பெஸ்ட்டாக போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக தான் வரும். ஸோ அதை நோக்கி போங்க. ரிசல்ட் எப்போ வரும், இன்டர்வியூ எப்போ வரும்லாம் பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமை நல்லபடியாக எழுதி முடிங்க, அதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க ரிசல்ட் எப்போ வரும், என்ன வரும். ஸோ எல்லாமே அடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கன்ஃபியூஷன்ஸுக்குமே நான் சொல்யூஷன் சொல்லிட்டேன். ஸோ இந்த அதே மாதிரி நெகட்டிவ் மார்க் இருக்கா இல்லையா, இந்த டாபிக்ஸை ஆல்ரெடி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நெகட்டிவ் மார்க்கு உங்களுக்கு கொஸ்டின்ல கிடையாது. ஆனால் ஓஎம்ஆர்ல தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, ஓஎம்ஆர்ல தப்பு பண்ணீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கிட்டத்தட்ட 10 மார்க்கு கிட்ட வரைக்கும் இருக்கு. கண்டிப்பா என்னது அலோடு கிடையாது. ஐடி ப்ரூஃபு உங்களோட ஆதாரா இருக்கட்டும், பேனா இருக்கட்டும், எதுனாலும் எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி போட்டோ ரெண்டு எடுத்துட்டு போயிருங்க. அதை தயவு செய்து ஹால் டிக்கெட்ல ஒட்டாம அங்க போய் ஒட்டுற மாதிரி பாருங்க. சரியா? இப்போ நீங்க டிகிரி முடிச்சிருந்தா டிப்ளமோ எக்ஸாமும் எழுதலாம் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். சரியா? எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ தயவு செய்து நோட் பண்ணுங்க. அதே மாதிரி EXAM சென்டருக்கு 1 ஹவருக்கு முன்னாடி போயிருங்க. ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ போட்டிருக்கேன். OMR fill பண்ணுறது எப்படி எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் தயவு செய்து என்ன பண்ணுங்க, போய் EXAM எழுதுங்க. தயவு செய்து போய் EXAM எழுதுங்க. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் இருக்குது, மெக்கானிக்கல் MCQ, easy MCQ. இன்னும் ஒரு நாள் தான் EXAM இருக்குது, நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாதுதான். பட் எம்சிக்யூவா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஓரளவுக்கு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும். அது உங்களோட படிக்கிற எஃபிஷியன்சி பொறுத்து தான் இருக்குது. சரியா? ஸோ இந்த மெட்டீரியல் வேணுங்கிறவங்க மட்டும் என்ன பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லாட்டி rlaacademy.com அப்படின்ற வெப்சைட்ல போய் பே பண்ணிட்டு PDF download பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இதை வந்து கடைசி நேரத்தில் நான் வாங்குங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எஃபிஷியன்சி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வந்து படிச்சுக்கலாம். சரியா? அது முக்கியம். ஸோ ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சில பேருக்கு PSTM eligible தான் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்குலாம் 20% இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதனால பிரச்சனை கிடையாது. ஸோ அப்போ வந்து அந்த ரெண்டு விதமான எக்ஸாமுக்கு கன்ஃபியூஷன் எல்லாத்துமே உங்களுக்கு பியூரா புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். தயவு செய்து இந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் எக்ஸாமை போய் எழுதுங்க. ஸோ நல்லபடியாக எழுதுங்க. All the best. So thank you so much. So நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு, டெக்னிக்கல் எக்ஸாம்ஸுக்கு நம்ம சேனலில் எஃபிஷியன்ஸாக வீடியோ கொடுப்போம். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. So thank you so much.